பார்த்தீங்கன்னா இது வந்து சேலை வந்து ரேட்டு கம்மியான சேலை, வெறும் 100 ரூபாய். சேலைக்கு 10 10 சேலை ஒரு கட்டு, 10 சேலை கட்டுங்க. சாப்பிட்டு போனவங்க ஜாக்கெட் வராதுங்க, சேலை மட்டும்தாங்க. பார்த்தீங்கன்னா 10 சேலை இருக்குங்க, வெறும் 1000 ரூபாங்க. 10 சேலை கொண்ட கட்டு 1000 ரூபாய்.
1000 ரூபா இருக்கு.
ஹோல்சேல் price நீங்கள் வந்து எத்தனை கட்டுனா எடுத்துக்கலாம், கட்டு உடச்சு தர மாட்டோம், அப்படியே நீங்கள் எடுத்துக்க வேண்டியதாக. கட்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட சரக்கு ஏகப்பட்ட கட்டு இருக்குது. எந்த கட்டுனாலும் நீங்கள் பார்த்து எடுக்கலாமுங்க. நம்ம இதுதான் எடுக்கணும்னு சொல்ல மாட்டோம். உங்களுக்கு திருப்தியாக எந்த கட்டு தேவையோ அதை பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். 100 ரூபாயில இருக்குது, 120 ரூபாயில இருக்குங்க. ரெண்டுமே 10 10 சேலை ஒரு கட்டுக்கு.
820 ரூபா கட்டு காட்டுங்க.
120 ரூபா கட்டு இந்த இருக்கு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். கட்டு பாருங்க, 120 ரூபா சரக்கு, ஃப்ரெஷ் சரக்கு. எதுவுமே உங்களுக்கு சரக்கு டிசைன் கழியாது, பூராமே டார்க் கலர்ஸ் லைட் கலர்ஸ் எல்லாமே வரும். கட்டுக்கு 10 சேலை, சேலை 120 ரூபா, 10 சேலை 1200 ரூபா. நெட்டு சேலைங்க. நம்ம ஒரு ஆஃபர் போட்டிருக்கோம், தீபாவளிக்கு ஆஃபர். ஜாக்கெட்டு தனியாக வந்துருங்க, ஜாக்கெட் தனியாக வந்துடும். சேலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், ஃபித்து குஞ்சத்தோடு வந்துருங்க. வெளியில் ரேட்லாம் ரொம்ப அதிகமான ரேட்டு. நம்ம வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக போட்டிருக்கோம். தீபாவளி ஆஃபருக்காக வெறும் 290 ரூபா தாங்க. வெறும் 290 ரூபா தான். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், 12 கலருங்க. எந்த கலர்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். 12 கலர் சேலை வந்து 290 ரூபா. நெட்டு சேலை, ஜாக்கெட் தனியாக வந்துடும். Digital jacket, digital print jacket. ஜாக்கெட்டே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா 200 ரூபாய்க்கு. நம்ம சேலையே வந்து 290 ரூபா கொடுக்குற சேலையும் ஜாக்கெட்டு சேர்த்தே. நம்ம கடை பார்த்தீங்கன்னா Madurai Kayal Sarees, 40 Mahal Vadampokki தெரு.